Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசும் புதுச்சேரியிலிருந்து. நம்முடைய வாழ்க்கை சுகமாக இருக்க வேண்டும் அப்படின்னு தான் ஒவ்வொருத்தரும் நினைக்கிறோம். அப்படிப்பட்ட விஷயங்கள் மட்டும்தான் நமக்கு கிடைக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா நிச்சயமாக இல்லை அப்படிங்கிற ஒரு பதில் எல்லாருடைய மனதிலும் இருக்கும். ஆழமான காயங்கள், ஆழமான வடுக்கள், கண்ணீர் எட்டி பார்க்கின்ற கண்ணீர் துளிகள், வடிகின்ற இரத்த துளிகள், இப்படித்தான் வந்து பல பேருடைய வாழ்க்கை வந்து நீங்கள் ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் பேசுனீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய மனசுலேயும் ஆழமாக ஆழமாக அவ்வளோ காயங்கள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த காயங்களெல்லாம் கடந்து தான் அவங்க வந்து ஒவ்வொ ஒவ்வொரு நிலையை அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வெளியில் எல்லோருடைய முகங்களையும் பார்க்கும்போது ஒரு சந்தோஷத்தினுடைய வெளிச்சமாக தான் எல்லாரும் தெரிகிறோம். இந்த சந்தோஷம், இந்த மகிழ்ச்சி நமக்கு வந்து எப்பயுமே இருக்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் எல்லாருடைய மனசிலும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையுமே கூட்டங்கள் தான். வந்து கோவிலுக்கு போனால் கூட்டம், கடற்கரைக்கு போனால் கூட்டம், பார்க்குக்கு போனால் கூட்டம்னு இப்படிப்பட்ட ஒரு வெளி உலகத்தில் நம்ம எத்தையாவது செய்யணும், நம்ம வந்து சந்தோஷத்துக்கு. மகிழ்ச்சி வந்து வெளி உலகத்தில் இல்லைங்க, நம்மளுடைய மனசுக்குள்ளே தான் இருக்குது. கரடு முரடான பாதைகள், மேடு பள்ளங்கள் எல்லாமே இருந்தாலும் கூட ஏதோ ஒரு நம்பிக்கை, அந்த ஒற்றை நம்பிக்கையில் தானே நம்ம வந்து நடை போட்டுட்ருக்கோம். நிச்சயமாக நாளைக்கு இதை நான் சாதிப்பேன், நாளைக்குள்ளே நான் இந்த வீட்டை கட்டிடுவேன், எதிர்காலத்தில் என் பிள்ளைங்க வந்து நல்ல வேலைக்கு போவாங்க, எல்லா எல்லாருடைய எதிர்பார்ப்புகளும் நிறைவேற வேண்டும், அமைதியான வாழ்க்கை வந்து எல்லாருக்கும் அமையணும் அப்படிங்கிறது வந்து எ எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் அதை நாம் எப்படி ஏற்படுத்திக்கிறோம்? அமைதியான பாதையில் நம்ம போகிறோமா? அடுத்தவங்களுக்கு பிரச்சனை கொடுக்காம நாம் இருக்கிறோமா? அடுத்தவங்களுக்கு நம்ம வந்து தொல்லைகளை கொடுத்துட்டு கஷ்டங்களை கொடுத்துட்டு நாம் மட்டும் அமைதியாக வாழணும் அப்படின்னு நினச்சோம்னா அதுவும் சாத்தியம் இல்லை. வந்து உலகத்தில் இன்றைக்கான மக்கள் தொகை வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் அந்த மக்கள் தொகையில் பாதிக்கு பாதியாக இருக்கின்ற பெண்மைக்கான அடையாளம் அப்படிங்கிறது வந்து அதில் பாதாளத்தில் போய் கிடக்குது. நிச்சயமாக பெண்களுக்கான மரியாதை கொடுக்க கொடுக்க தான் அந்த அந்த சமூகம் வந்து மேல் நோக்கி வர்றதுக்கு ஆரம்பிக்கும். அதனால் வந்து பெண்மை அப்படிங்கிறது ரொம்ப இயல்பான ஒரு அழகான ஒரு விஷயம். அதில் காதல் அப்படிங்கிறது அதை விட ஒரு அழகான ஒரு விஷயம். ஒரு ரோஜாப்பூ வந்து மலர்ற மாதிரி, மல்லிகைப்பூ மொட்டு விரிகிற மாதிரி அந்த காதல் மலரணும். ஆனால் இன்றைக்கான காதல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா ரொம்பவே வந்து கேள்விக்குரியதாக இருக்கிறது. காதலன் அப்படின்னு நம்பி நம்ம வந்து ஒரு பெண் வந்து அவனோட போனாக்கா அவன் வந்து அந்த பொண்ணுக்கு இது ஜூஸில் வந்து மயக்க மருந்து கலந்து கொடுத்து அவன் வந்து அனுபவிக்கிறது இல்லாமல் அவனுடைய நண்பர்களையெல்லாம் கூப்பிட்டு வச்சு கொடுமைப்படுத்துகிறான். இப்படி வந்து இன்றைக்கு காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது, கேலிக்குரியதாக மாறியிருக்கிறது. அப்போல்லாம் எவ்வளவு போராட்டம், நேருக்கு நேர் பேசிக்க முடியாது, கண்களால் மட்டும்தான் பேச முடியும். அப்படிப்பட்ட ஒரு காதல் வந்து பெற்றோரை எதிர்த்து திருமணம் செய்து வாழ்வாங்க வாழ்ந்தவர்களையெல்லாம் நாங்கள் பார்த்துருக்குறோம். ஆனால் இன்றைக்கான அந்த காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப கொச்சைத்தனமாக மாறி இருக்கிறது. வந்து நல்லா இல்லை, அதனுடைய வீரியம் குறைந்து விட்டது. காதலுக்கும் காமத்துக்கும் ஒரு மெல்லிய கோடு தான் இருக்குது. இன்றைக்கு வந்து காதலே இல்லையோ, வெறும் காமம் தான் இருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு சூழலை நோக்கி இன்றைக்கு சமூகம் நகர்ந்து கொண்டிருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருந்து கொண்டிருக்கிறது. காதல் வந்து ரொம்ப அழகான ஒரு விஷயங்க. ஒருத்தரை ஒருத்தர் வந்து விரும்பி அதோட வந்து காலம் முழுவதும் இணைந்து வாழுகின்ற ஒரு வாழ்க்கை இருக்கு பாருங்க. அடாடாடா, அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழறதுக்கு கொடுத்து வைக்கணும். பெற்றோர்கள் பார்த்து செய்கிற திருமணத்தில் வந்து யாருன்னே தெரியாமல் பெற்றோர்கள் சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நம்ம கல்யாணம் பண்ணிக்குவோம். அப்போது நம்மளுடைய எதிர்பார்ப்பு வேறு மாதிரி இருக்கும், அவங்களுடைய எதிர்பார்ப்பு வேறு மாதிரி இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு வாழறது அப்படிங்கிறது. ஆனால் அந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னு சொன்னாக்கா, பெற்றோர்களுடைய ஒரு பாதுகாப்பில் நம்ம இருப்போம். நம்ம அம்மாவுக்கு கஷ்டம் கொடுத்துடக்கூடாது, அப்பாவுக்கு கஷ்டம் கொடுத்துடக்கூடாது, எவ்வளோ கஷ்டப்பட்டு நமக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க அப்படிங்கிற ஒரு சூழல்லாம் அந்த பெண்ணு வந்து எல்லாத்துக்கும் அனுசரித்து போகக்கூடிய ஒரு சூழலில் நிற்கும். ஆனால் இந்த காதல் திருமணத்தில் வந்து ரெண்டு குடும்பங்களையும் எதிர்த்துக்கிட்டு திருமணம் செய்யும்போது யாருடைய ஆதரவும் இருக்காது. அப்போது எந்த முடிவு எடுத்தாலும் இவர்கள் தான் எடுக்கணும், எந்த பிரச்சனைனாலும் இவங்க தான் சமாளிக்கணும். அப்போது சீக்கிரமாக மனம் உடைந்து போகக்கூடிய ஒரு இடத்துக்கு ரெண்டு பேரும் தள்ளப்படுவாங்க. அதனால் காதல் வந்து ரொம்ப அழகானது அப்படின்னுட்டு காதலிக்கும் போது தான் இருக்குமே தவிர கல்யாணத்துக்கு அப்புறம் அது தொடராது. ஐயோ நம்ம இப்படி நினச்சோமே, இப்படி இருக்கிறாரே அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு வரும். அதே மாதிரி என்னடா இது, இந்த பொண்ணை நம்ம இப்படிலாம் நினச்சோம், இந்த பொண்ணு இந்த மாதிரி இருக்குதே அப்படின்னு ஒரு எண்ணம் அந்த அவருக்கு வரும். அப்போது அந்த வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறும். எல்லாவற்றையும் கடந்து வாழறது தான் வாழ்க்கை. காதலிக்கிறது மட்டும் வாழ்க்கை இல்லை, கல்யாணத்துக்கு அப்புறமும் தொடர்ந்து வாழறது தான் வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தை நம்ம கையில் எடுத்துக்கணும். காதல் ரொம்ப அழகானது, அதை வந்து கேள்விக்குறியாக்காதீர்கள் அப்படிங்கிற ஒரு விண்ணப்பத்தை நான் வைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.